நான் அடுத்ததாக பார்க்குற மாடு ஜெர்சி கிராஸ் டைப் மாடுண்ணா.
Okay brother.
ரெண்டா நீத்து பிஸ்கட் கலர் மாடு.
ம்.
நல்ல மடிங்காம்பு அருமையா இருக்கும். நான் 15 நாள் டைம் பிடிக்கும். தலைசனில் 18 லிட்டர் கறந்த மாதிரி ரெண்டா நீத்து மாடுங்கண்ணா. பல்லு ஆறாம் பல்லுந்து கடை முளைப்பால் சுழி சுத்தமான மாடு. இன்னும் 10 நாள்ல இருந்து ஒரு 15 நாள்ல கண்ணு போட்டுருங்கண்ணா. நரம்பு தாரில் அருமையா இருக்கும், குணமானத்துல அருமையா இருக்கும். பீஸை போட்டு நான் மடியில நீவு கட்டுறாங்க பாருங்க. நல்லா குணத்துல பாருங்க, அருமையா நிற்கும். 4 காம்பு நல்லா ரோஸ் காம்பு, மிஷின் நல்லா இருக்கும், கைக்கு நல்லா இருக்கும். பெண்கள் குழந்தைங்க யாரும் பீஸ் நல்லா இருக்கும். மிஷின்ல சுருக்கலாம் பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க. இன்னும் 15 நாள் பிடிக்கும். மடி சுருக்கு பயங்கரமா வரணும். நீ எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க. மடி மாடி சரி சரி தான் நிற்கும்.
Okay brother. Okay.
வெள்ளியோட பையன் நல்லா நரம்பு தரல அடி நரம்புலாம் அருமையா இருக்கும்.
SNF நல்லா இருக்கும் அப்படி.
எசனை பேட்டு இந்த கலருக்கு பயப்பட தேவையில்லாம். சுழி சுத்தமான மாடு. எசனை பேட்டு இந்த கலர் பிஸ்கட்டு வெள்ளையும் கலந்து 2 கலர் கலந்த மாடுனா. ஆனால் நைஸ் தோல் மாடு.
ஓகே பிரதர்.
சுழி நடுமுதல் ராஜா சுழி ஒரே சுழி தான். நெத்தியில ஒரு சுழி, வேற சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ஓகே பிரதர், நம்ம பண்ணையோட முகவரி சொல்லுங்க.
பெண்களை கூட நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் ஒரு 500 மீட்டர் தூரத்தில் நம்ம பண்ண லொக்கேட்டாக இருக்குண்ணா. நம்ம ஃபார்ம் பேர் அருள் டைரி ஃபார்ம்னா. எப்போ வந்தாலும் 23 மாடு இருக்கும். எப்பயுமே 23 25 இருக்கும்.